தாத்தா
ஐயோ
தாத்தா
தாத்தா மேல தெரியா காதல் வானானே
தாத்தா, யார் தாத்தா நீங்க?
டேய்
வீட்டுல பாட்டி சௌக்கியமா?
வாங்க. என்ன பார்த்தா தாத்தா மேல தெரிஞ்ச
ஆமாங்க. யாருங்க நீங்க?
நான் யார் தெரியுமா?
யாருங்க?
இது தெரிகிறது
ஆமா.
மகேந்திரபுரி நாடு.
இந்நாட்டு அமைச்சர்.
எனது பெயர் கருணாகம்.
ஐயோ, இந்நாட்டு அமைச்சரா? அமைச்சர் தெரியாக தவறாக பேசிவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா. ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம். இந்த பொற்றாமரை குளத்தில் பெண்களுக்கு மட்டும்தான் வேலை, ஆண்களுக்கு என்ன வேலை?
என்ன சந்தேகம்? இங்குதான் எனக்கு தினந்தோறும் வேலை இருக்கிறது.
என்ன வேலை உங்களுக்கு?
இந்த பொற்றாமர குளத்தில் நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து
உடற்பயிற்சி எடுப்பது வழக்கம்.
அப்படியா?
இன்று உடற்பயிற்சி எடுத்து முடித்துவிட்டேன். ஆனால் எனக்கு தண்ணீர் தாகம் தாங்க முடியவில்லை.
ஐயோ,
எங்கு தேடி பார்த்தாலும் தண்ணீர் கிடைக்கவில்லை.
ஆமா, உன்னிடம்
தண்ணீர் இருக்கா?
இருக்குங்க புள்ளா.
அப்படியா?
ஆமா.
சீக்கிரம் கொடுக்க, தண்ணீர் தாகம் தாங்க முடியலங்க.
தண்ணி கொடுங்க. வாங்க வாங்க.
தண்ணீர் தாங்க இப்பதான் நிம்மதியா இருக்கு, இப்பதான் நிம்மதியா இருக்கு. நீங்களே
என்னங்க, தண்ணி தாகம் தீர்ந்து விட்டதா?
தண்ணீர் தாங்க தீர்ந்துட்டு
எனக்காக என் அண்ணன் வீட்டில் காத்துக் கொண்டிருப்பார்.
அப்படியா?
சென்று வருகிறேன் நான். ஆமா.
வாங்க.
நீண்ட நேரமாக இந்த பொத்தாமர குளத்தில் தண்ணீர் தாகத்தோடு துடி துடித்துக் கொண்டிருந்தேன்.
ஆமா.
தகுந்த நேரத்தில் தண்ணீர் குடித்த தாகத்தை தீர்த்து விட்டாய்.
அதற்கு
நீங்களே
வரவில்லை என்றால்
ஆஹா.
சிறிது நேரத்துக்குள்ள உயிரே பிரிந்திருக்கும்.
ஆ,
தண்ணி கொடுத்து தாகத்தை தீர்த்து விட்டாய்.
தண்ணீர் கொடுத்தாய், ஆனால் உன் பெயரை கேட்க
தாகம் தீர்த்து விட்டது. மறந்து விட்டேனே.
என்னங்க, என்னுடைய பெயர் தாங்க சுகந்தி.
எக்ஸலன்ட்.
பியூட்டிஃபுல்
சுகந்தி அழகான பையன். சுக பிளஸ் இந்தி சுகந்தி.
சுகந்தி, தண்ணீர் கொடுத்தாய், தாகம் தீர்ந்து விட்டது.
விட்டது. ஆனால்
ஆனால் பார்த்தவுடனே ஐயா போதிருத்துங்க.
உன்னை பார்த்த உடனே உன் மீது எனக்கு அளவில்லை ஆசை வந்து விட்டது.
நீங்க யார்? நீங்களா ஒரு கோபுரம், நானா ஒரு குப்பை மேடு. ஒரு கோபுரம் ஒரு குப்பை மேடு, இதை வைத்தால் கூட எட்டாதுங்க.
குப்பை மலர் இருந்தாலும் பூத்து குழுக புதுமலர் சென்றாங்க
ஆஹா,
காட்சியளிக்கிறாயே. ஆஹா,
சுகந்தி, உன்னை சொல்ல விரும்பட்டுமா?
என்னங்க?
இந்த உலகத்தில் எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கிறேன்.
ஐயோ,
ஆனால்
இப்படி பேரழகு படைத்த பெண்ணை நான் இதுவரை பார்த்தது கிடையாது.
நான் கூட இந்த உலகத்தை எத்தனை ஆம்பளை பாத்துக்கிறேன். இது மாதிரி கொரில்லா குரங்கு இப்பதான் பாக்குறேன்.
சொல்ல குரங்கா, இந்த முகத்தை பார்த்து அப்படி தெரிகிறதா?
ஆமா, அப்படிதான் இருக்கின்றது.
சுகந்தி
ஆ
உன்னை பார்க்கும் பொழுது இந்த இடத்தை விட்டு போவதற்கே மனம் வரவில்லை.
ஆஹா, என்ன அழகு, என்ன அழகு, என்ன அழகு,
ஆஹா ஆ, ஐயோ, ஆ
உன் இடையழகு, நடை அழகு, முகம் அழகு, இதையெல்லாம் பார்க்கும் பொழுது எப்படி தோன்றுகிறது?
உடை அழகு.
சுகந்தி, அடி கோகிலா பாணி, கொஞ்சிடம் பெண்ணு, கொஞ்சம் எனக்கு மன்மதன்
ஐயோ, அட பாவி, ஐயோ,
கோகிலவாணி கொஞ்சிட பெண்ணி மஞ்சமிருக்கி மன்மத கலை காட்டிடவாணி.
ஒரே முத்தம், ஒரே டைம்ல தான் சொல்றேன். ஏய் கோகிலவாணி கொஞ்சிட பெண்ணி மஞ்சமிருக்கு மன்மத கலை காட்டிடவாணி.
நானா? அட பாவி! ஐயோ ஐயோ,
ஏய் அடி அண்ணன் நடையோ பிள்ளை நடையோ அடிக்க தோணுது.
எனக்கா?
அண்ணன் நடையோ பிள்ளை நடையோ அடைக்க தோடுதானே.
அடியோ அடி அண்ணன் நடையோ பிள்ளை நடையோ அடிக்க தோணுது.
அட பாவி!
அந்த சுகத்தை அடைய மனம் ஆவல் கொள்ளும்.
அம்மா! ஐயோ!
அந்த சுகத்தை அடைய மனம் ஆவல் கொள்ளுதடி. அந்த சுகத்தை அடைய மனம் ஆவல் கொள்ளுதடி.
போச்சாடா?
கோகில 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 கோகிலவாணி கொஞ்சிடு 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 பெண்ணே மஞ்சமிருக்கி மன்மத கலை காட்டிடவாணி.
அடி காட்சி மகால் காதலுக்கு கல்லறை அடந்தடி. அடி காட்சி மகால் காதலுக்கு
கல்லறையானதானி
தவிக்கும் மனம் அடையாவிட்டால் செத்து போவேன்.
தவிக்கும் மனம் அடையாவிட்டால் செத்து போவேண்டி.
உன்னை தவிக்கும் மனம் அடையாவிட்டால் செத்து போவேன்.
கோகில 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 கோகிலவாணி கொஞ்சிடு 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 பெண்ணே மஞ்சமிருக்கி மன்மத கலை காட்டிடவாணி.
வாடி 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 வாடி.
ஐயோ அம்மா, ஐயோ, நாய் மாட்டிக்கணும் இருக்கிற மாதிரி இருக்கிறாரு அம்மா. கடவுளே, என்ன கதி ஆக்குவானோ
ஆஹா சுகந்தி, இந்த பொத்தாமர் குளத்தில் நீண்ட நேரமாக தண்ணீர் தாகத்தோடு துடித்துக் கொண்டிருந்தேன் கண்ணே நான். ஆஹா, நீயே வரவில்லை என்றால் சிறிது நேரத்திற்குள் பிரித்திருக்கும் கண்ணே. தகுந்த நேரத்தில் தண்ணீர் குடித்து தாகத்தையே தீர்த்து விட்டாய் கண்ணே.
கீழே உக்காந்து போ.
அழாதே அழாதே,
அம்மா. பொரோட்டாவுக்கு மாவு பிசுறாரு அம்மா.
வா கண்ணே.
என்னென்ன கதி ஆக்குவானோ.
ஆமா, என்னை பார்த்து பயந்து கொடுக்கிறாய், ஏன் கொடுக்கிறாய்?
மாமா மாமா, பெண்களுக்கு பொதுவாக ஏற்படும் வெட்கம்.
வெக்கத்தை விட்டு விடு. ஆடை அகற்றி
இந்த மாமனை பார்த்து போல்
வெக்கமே பறந்து விட கண்டேன். பார்க்கவே
மாமா,
தங்கள் தரம் இனிமேல் நாம் இருவரும் திருமணம் செய்து கொண்டால்
எப்படி இருக்கும் சொல் பார்க்கலாம்.
ரெண்டு பேர்ல யாருன்னா ஒருத்தர் சேர்த்துடுவோம்.
எவ்வளவு ஆசை வைத்திருக்கிறாய் பார்த்தாயா? இந்த உலகத்தில் எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கிறேன், ஆனால் இப்படிப்பட்ட பேரழகு படைத்தேன்.
உண்மைதான். நீ சைதானி பீ சொல்றியாது.
அவன் என்ன ஒரு போடாவோ இதுதான்
மாமா, அத்தா, I love you. ஐயோ, மென்டல் ஆகுறாண்டி அம்மா.
ஓடி
நான் ஊருக்கு போய் சேரணும், சேர மாட்டேனோ.
இருவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
மாமா, என் மீது இவ்வளவு ஆசையா? இதை பார்த்த பிறகு உனக்கு ஆசை.
பார்க்கும் பொழுது எப்படி காட்சியளிக்கிறாய்?
ஆட்ட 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 சொல்ல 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 சொல்ல.
கடவுளே, இவன் தேன அழிக்கிறவன் பழுக்குதுடா அப்பா. வெறி வந்தா எதை புடுங்குவானோ? மாமா, உனக்கு என்ன வேண்டும்?
ஒரே ஒரு முத்தம், ஒரே ஒரு முத்தம்
முத்தத்துல நடாக்குது.
இதுதான் இருக்கிறது.
மாமா, ஒரு முத்தத்துக்கு ஆசைப்படுகிறான்.
ஆமா கண்ணே.
ஓராயிரம் முத்தம் தருகிறேன். வா மாமா, வா
அப்படியா? உன் சேலைகளில் எத்தனை ஒளிகள் இருக்கிறதோ அத்தனை முத்தமா?
வா மாமா, வா. பையன் ஆன்சர் நாத்த அடிக்கிறாங்க. மாமா, உன்னை பார்க்க பார்த்து அளவு கடந்த ஆசை எனக்கு பிறந்து.
அப்படியா?
உண்மைதான்.
யா யா யா.
மாமா, முகமாயுது. உன் முகத்தை கிளி கொஞ்சுகிறது, நாய் நக்குகிறது.
என்ன போச்சு?
அழகிலும் அழகு, அநியாய அழகு மாமா. மாமா, ஆப்பிள் போன்ற கண்ணங்கள்,
ஆரஞ்சு முகம், ஆரஞ்சு முகம்.
அரும்பு மீசை, ரொம்ப பாரு. முழுசா பார்க்கல, பார்த்தா தான் என்னால
வேறு யாருமே கிடைக்காது.
மாமா, மாமா, உனக்கு மட்டும்தான் ஆசை இருக்கிறது.
உனக்கு ஆசை வந்து விட்டதா?
உன்னை பார்த்து வராங்க பாடிக்கிட்டா.
உன் ஆசை
உன்னை பார்த்த பிறகு எனக்கும் அளவு கடந்த ஆசை.
ஆசை வந்து விட்டதா?
மாமா, நிலா காயுது.
எப்படி சொல் பார்க்கலாம்.
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம்.
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் பானோ.
எத்தனை ஓடி பிடிப்பியே. உன்னை யார் வர சொன்னீங்க? உன்னை யார் வர சொன்னீங்க? போட சீக்கிரம். என்ன வேலை உனக்குங்க?
பார்த்துட்டியா? தெரிஞ்சிடுச்சா?
ஏய், என்ன இருக்காங்க?
பூவை எடுத்து வச்சுக்கணும், பொட்டு எடுத்து வச்சுக்கணும், புடவை எடுத்து கட்டிக்கணும், வளையல் எடுத்து காய்ச்சரா வீதி.
டேய், இருக்காது மடையனே. அந்த சுகந்தி போல அழகாக சேலை கட்டி கொண்டு வந்து மயக்க விட்டாய மடினே. டேய், உனக்கு என்னடா வேலை இங்க பாவி?
என்ன வேலை?
என்ன வேலை?
ஓ சீனிவாசா ஓதண்ட ராமா, ஓ சீனிவாசா ஓதண்ட ராமா, கள்ளு கடையில காரி முஞ்ச நாயே,
ஏய்,
ஒயின் ஷாப்புல உதவாங்கின நாயே, சாத்தனா கடையில வாந்தி எடுத்த நாயே, சாராய கடையில கடை வச்ச நாயே,
என்னடா சொல்ற?
நான் பார்த்த பொண்ண நீ
போடா.
மஞ்சா பூசுற முகத்துக்கும் மீச முளைக்கிற முகத்துல வித்தியாசம் தெரியாது.
தெரியலடா எனக்கு.
நான் அப்படி பீராயிரடா பாட்டு.
ஏய், அந்த சுகந்தி எங்க ஓடி இருப்பா?
எங்க ஓடினாலும் எப்பா
எங்க ஓட விடக்கூடாது அவளை.
டேய், என்னடா இது கோலம்?
என்னடா டேய்?
என்ன கோலம் இது?
வா, முழுசா சந்திர முருகியா மாடி இருக்கும் ஜெகதாவப்பா. வா அம்மா லக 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 லக.
டேய்
வா,
டேய், ஆமா, இது ஏன் புடவை வச்சு நீ எடுத்த?
நம்ம வாத்தியார் தானே வாங்கி கொடுத்தாரு. வாத்தியாரை வச்சுக்கிறியா?
அட பாவி, தெய்வம் தெய்வம் அவரு.
அவர் தெய்வம், நாங்கள மெட்டல நாங்க.
ஏய், என்னடா சீக்கிரம் சொல்றா. டேய், சீக்கிரம் சொல்றா.
பாப்பா பாப்பா, அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன் ஏ ராசாத்திக்காக.
கொஞ்சம் நான் பார்க்கிறேன்.
கண்ணை மூடு கொஞ்சம் நான்
டேய், எனக்கு ஒரு சந்தேகம்.
நீ ஆம்பளையா இல்ல பொட்டையா?
ரொம்ப நாளா அது கம்பெனிக்கே சந்தேகமா இருக்குது. நாங்க ரெண்டு பேரும் பாம்பே போய் தான் ஆபரேஷன் பண்ணிட்டோம். அம்மாவை சொன்னா மாறிடுவோம்.
அம்மா போல மலையனூர்.
அம்மை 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 மீது அருந்ததி முகம் பார்த்து ஒரு குள்ள மகன் முகம் புள்ள கொண்டு வரும் சீதனம்.
தட்டி ஒலி தட்டி ஒலி.
தொடப்ப கட்ட தொடப்ப கட்ட.
ஏய்.